அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் திண்டாட்டப்படக்கூடிய ஒரு லக்கணம் ராசி இருக்கிறது. அந்த இடத்தில் அந்த ராசியில் அல்லது அந்த லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமும் திண்டாட்டப்படும். அந்த திண்டாட்ட ராசி என்பது கன்னி ராசி தான், கன்னி லக்கணம்தான். இந்த கன்னி லக்கணத்திற்கு 3 8 கூடிய அட்டமாதிபதியாக யார் வருகிறார்கள் என்று சொன்னால் செவ்வாய் வருகிறார். அப்போ இந்த கொடும் பாவி யாருன்னா இந்த லக்கணத்திற்கு, கன்னி லக்கணத்திற்கு கொடும்பாவி செவ்வாய். அப்போ அந்த கொடும்பாவி செவ்வாயாக இருக்கின்ற காரணத்தினால இந்த கன்னி லக்கணத்திலோ கன்னி ராசியிலோ பிறந்தவர்கள் இந்த செவ்வாயால் கொடுமையான பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஒரு விதத்தில் செவ்வாய் 3 குடையவனாக வருகிறான். மூணாம் இடம் என்பது உறவு, 8ஆம் இடம் என்பது ஆயுள் மாங்கல்யம், ஆயுள் மாங்கல்யம். அப்போ இது ரெண்டையும் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு ஆதிபத்தியம் உடையவன் வச்சுருக்கான். மூணாம் இடமாக உறவு சார்ந்த விஷயத்தில் செவ்வாய் ஒரு போராட்டத்தை கொடுப்பான். அதுக்கடுத்து என்ன சொன்னால் மாங்கல்யம் சார்ந்தது ஆயுள் சார்ந்த விஷயத்தில் செவ்வாய் ஒரு மைனஸை கொடுப்பான். அப்போ இந்த ராசிகள் வந்து என்ன சொல்லலாம்னா பெரும்பாலும் என்ன சொல்லலாம்னா வதப்படுவதற்குத்தான் பிறந்தது. சரி, இந்த லக்கணங்களுக்கு இந்த இந்த கட்டங்கள், இந்த கன்னி எந்த கட்டமாக வருகிறதோ அந்த இடத்தில் ஒரு போராட்டம் இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த போராட்டத்தை நாம் வந்து என்ன சொன்னோன்னா தவிர்க்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது என்று சொன்னால் இந்த கன்னிக்கு வந்து என்ன சொன்னான்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய யார்? ரிஷபம். ரிஷபம்தான் கன்னிக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த ரிஷபத்தில் இருக்கின்ற நட்சத்திரம் ரோகிணி. அப்போ இந்த கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கன்னி ராசியில் போய் பிறந்தவர்கள் இந்த 3 8 8 8 என்று சொல்லக்கூடிய அட்டமாதிபதி ஆதிபத்தியம் உடைய செவ்வாயுடைய கொட்டத்தை அடக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கிருஷ்ண வழிபாடு செய்யுங்கள். கிருஷ்ண வழிபாடு செய்ய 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 என்ன சொல்லலாம்னா செவ்வாயுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, எந்த ஒரு மனிதனுக்கும் ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது உலக ரகசியம் அறியும்.
ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது உலக ரகசியம் அறியும். விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். அப்போ யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் கிரகம் இருக்கிறதா, அது உங்களுக்கு வந்து பரம ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய சுய லாபத்திற்காகவும் நன்மைக்காகவும் பயன்படுத்துங்கள். விருச்சிகத்தில் வந்து என்ன சொன்னான்னா கிரகம் இருந்தால் அதில் இருக்கிற அத்தனை கிரகங்களுமே வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னா உலகத்துக்கே தெரியாத ரகசியத்தை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கும். அப்போ இந்த உலகத்துக்கே தெரியாத ரகசியத்தை தெரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் வந்து என்ன சொன்னான்னா அதில் இருக்கின்ற கிரகங்கள் எதாக இருந்து அந்த திசை புத்திகள்லாம் வந்து விட்டதுன்னு வைங்க, உங்களுக்கு பயங்கரமான வந்து என்ன சொன்னான்னா ரகசியத்தை சொல்லக்கூடிய தன்மைகளை வந்து அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அப்கிரேடு பண்ண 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 உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து பரிமளிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் திண்டாட்டப்படக்கூடிய ராசி கன்னி ராசியாக இருந்தாலும் கன்னிராசிக்கு 3 8 கூடைய அட்டமா 3 8 கூடைய வந்து என்ன 3 8 கூடையவனாக செவ்வாய் வந்தாலும் இந்த உறவுகளிலும் இவர்களுக்கு பிரச்சனை, ஆயுளில் பிரச்சனை, மாங்கல்யத்தில் பிரச்சனை, இப்படி இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு மனிதனும் விருச்சிகத்தில் கிரகம் இருந்தாலும் ரிஷபத்தில் கிரகம் இருந்தாலும் அது உலகத்தில் வந்து தெரியாத ரகசியங்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் வந்து என்ன சொன்னோன்னா இவர்கள் அனைவருமே என்ன சொன்னான்னா கிருஷ்ண பரமாத்மா கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடை வந்து தொடர்ச்சியாக பண்ணி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். அதனால் இது நடைமுறைப்படுது. ரெண்டாவது, கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கன்னி லக்கணம் என்பதே காலபுருஷனுக்கு ஆறாவது லக்கணம். அப்போ காலபுருஷனுக்கு ஆறாவது லக்கணம் என்பது என்று என்னென்ன வந்து என்ன சொன்னோன்னா பிணி, பீடை, நோய், தன்மைகள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா தானே ஆறாவது பாவம். அந்த ஆறாவது பாவமாக வரும்போது அது எப்பயுமே ஒரு பிரச்சனைகளாக கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் மீனராசிக்காரனுக்கு மீன லக்கணத்திற்கு ஏழுக்குடையவனாக வருகின்ற காரணத்தினால் மனைவி பிணி பீடை உள்ளவர்களாக இருப்பார். இதெல்லாம் ஜோதிட விதிகள் தான். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னான்னா அடுத்த ஒரு விஷயம் என்ன சொன்னான்னா சரணாகதி தத்துவம் தான். இந்த சரணாகதி தத்துவம் என்பது அந்த லக்கணத்திற்கு பாக்கியத்தில் உள்ள கன்னி லக்கணத்திற்கு பாக்கியத்தில் உள்ள வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபத்தை பிடித்து அந்த ரிஷபத்தில் இருக்கிற ரோகிணி நட்சத்திரத்தோடைய அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெரிய யோகத்தை அடைய முடியவில்லை என்று சொன்னாலும் பிணி பீடை பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப அடுத்த ஒரு ரகசியம் என்னென்னா வந்து விருச்சிகத்தில் கிரகம் இருந்தாலும் ரிஷபத்தில் கிரகம் இருந்தாலும் அது உங்களுக்கு உலகத்தில் உள்ள ரகசியமான வித்தைகள், ரகசிய செய்திகளை அறியக்கூடிய சக்தி அந்த கிரகங்களுக்கு உண்டு. இது உண்மையான 100% உண்மை. எனக்கெல்லாம் வந்து ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருக்குது, விருச்சிகத்தில் வந்து 3 கிரகங்கள் இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னால் உலகத்துக்கே தெரியாத என்ன சொன்னால் நமக்கு வந்து ஒரு சில ரகசியங்கள் தெரியும். அந்த ரகசியங்களை பயன்படுத்தினால் என்ன சொன்னோன்னா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா இந்த கன்னி பாவத்தை வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கன்னி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவம் வந்து உங்களுக்கு பரிமளிக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஜெயித்து விடுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி நோன். என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் நான் மோதிரம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மேக்சிமம் அனுப்பிட்டேன். இன்னும் ஆர்டர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து இந்த தாமரை மோதிரம் கண்டிப்பாக வாங்க. அது 17 கிராமுக்கு மேல் உள்ளது. வலம்புரி சங்கு வாங்குங்க. அதற்கடுத்து என்ன சொல்ற ரசமணி வாங்குங்க. அதற்கடுத்து விநாயகர் பெருமான் வாங்குங்க. வலம்புரி விநாயகர் வந்து வாங்குங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறோன்னா மேன்மை அடையும். மோதிரத்தை கையில் போட்டுக்கலாம், ரசமணி இடுப்பில் கட்டிக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு இது இருக்கு இல்லையா, விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணுவது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா இது சங்கு வைத்து வழிபாடு பண்ணுவது. பலவிதமான போராட்டங்களுக்கு வந்து கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. அதனால் வந்து எல்லா மனிதருமே வந்து இதை பயன்படுத்தி வாழ்க்கையின் வெளிச்சத்துக்கு வாங்க. வெளிச்சத்துக்கு வலம்புரி சங்கில் வந்து உங்களுடைய ஜாதகத்தை சைடில் வந்து என்ன சொன்னான்னா எழுதி அந்த மார்க்கர் பென் வச்சு எழுதி வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர்ந்து வாழ்க்கையில் கொஞ்சம் சுபிட்சம் கிடைப்பதற்கு இந்த 4 பொருள்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.